மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் தற்காப்பு கலை நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். அகத்தியர் தற்காப்பு கலைக்கூடம் சார்பாக உங்களை வணங்கி வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு பிடிமுறை பார்க்க போகிறோம். இதுவும் இது வந்து உயிருக்கு கிட்டத்தட்ட உயிருக்கு ஆபத்தான பிடிமுறை தான். பாருங்கள், பார்த்து பயிற்சி பண்ணுங்க. நன்றி. காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்த பிடிமுறையை மெதுவாக விளக்கத்தோட நான் செஞ்சு காட்டுறேன், பாருங்கள். ம் பண்ணுங்க. இப்போ நம்மளுடைய மாணவர் கழுத்தை வந்து பிடிச்சிருக்காரு பாருங்க. முதல்ல இதை இப்படி எடுக்கணும். எடுத்தோடனே இதை இங்கே அடிச்சு மடக்கணும். அதுக்கப்புறம் இதை பிடிச்சி லாக் பண்ணி பாருங்க. வாங்க, ம் இந்த சைடு பாருங்க, அவருடைய ஃபேஸ் பாருங்க. இந்த நாடியை வந்து இப்படி தள்ளிட்டு இந்த கையை இப்படி இருக்கணும். இருக்கணும்னாக்கா அவருடைய கழுத்து நெரிக்கப்படும். இது கிட்டத்தட்ட உயிர் போகக்கூடிய ஒரு பிடிமுறை. ஓகே, நாமளாக விட்டால் தான் உண்டு. நீங்கள் பார்க்குற எல்லா பிடிமுறையுமே உயிர் போகக்கூடிய அளவுக்கு ஆபத்தான பிடிமுறை. விளையாட்டுத்தனமாக செஞ்சு பார்க்காதீங்க. தற்காப்புக்காக வேண்டி பயன்படுத்துங்க. பொறுமையாக கற்றுக்கங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.